மக்களே சொல்கிறாங்க, இது சார் இது வந்து நல்லது தானே சார், ஏன்னா இறந்தவன் பேரை எடுக்க போகிறாங்க, இந்த தொகுதியில் இல்லாதால எடுக்க போகிறாங்க, இதிலிருந்து ஒரு தொகுதியில் இன்னொரு தொகுதி மாற்றவனும் பேரை மாற்ற போகிறாங்க, இது நல்ல விஷயம் தானே, ஏன் எங்கள் தலைவர் வேணான்னு சொல்கிறான்னு அவங்களே ம மக்களே இதை வந்து கேள்வி கேட்குறாங்க. இது இதை முழுக்க முழுக்க எஸ்ஐஆர்ன்றது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம். இவ இதுக்கு என்ன காரணம்னா, இதை வந்து பண்ணும் பொழுது தான் வீடு வீடாக போய் அவங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. பிஎல்ஓ கட்சி சார்பாக வரவங்க பிஎல்ஏ டூ அவங்களும் கூட போகிறாங்க, அனைத்து கட்சியிலேருந்தும் வர ஆட்கள் எல்லாமே கூட போகிறாங்க. இப்போது பிஎல்ஓ ஒரு ஒரு வீட்லேயுமே போய் இடத்த பார்த்து அவங்களோட பேரை கூப்பிட்டு அவங்க இருக்காங்களா இல்லையா எல்லாமே ஆய்வு செஞ்சு தான் அதை கொடுக்குறாங்க. அப்படின்னு சொல்லும் போது இதில் முறைகேடு ஏற்படுறதுக்கு எங்கே இதில் இடம் இருக்குன்றதே தெரியல. ஏன் ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் மக்களுக்கு ஒரு நல்வழி காட்ட வேண்டும், ஏன் வந்து இந்த மாதிரி தவறான கருத்துக்களை பரப்புறான்னு யாருக்கும் தெரியல. இதை முக் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீட்டுக்கும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. அது ஆரம்பம் இவங்க எதிர்கட்சியாக இருக்கும் போதுலேருந்து இன்றைக்கி வரைக்குமே நீட்டுக்கும் இதே மாதிரி நாடகம் நடத்திட்டு வராங்க. இதே எஸ்ஐஆருக்கும் இதே நாடகம் நடத்துகிறாங்க. நாங்கள் பல வருடமாக அதை போராடிட்டு வந்தோம். தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்டத்தில் எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் டி நகர் சத்யா ஒரு கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாக போராடிட்டு வர்றார். அவர் டி நகர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டில் தான் தோற்றுருக்கார். அந்த தோத்ததுக்கு மிக முக்கிய காரணமே அதுக்கு முன்னாடி இந்த எஸ்ஐஆர் திருத்தம் நடந்திருந்ததுன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது, அவர் தோற்றுருக்கவே மாட்டார் முதல்ல. ஏன்னா அந்த நேரத்தில் இறந்தவன் வந்து ஓட்டு போட்டிருக்கான். அப்போ அது எப்படி வந்து யாரை வந்து இப்போ வந்து முதலமைச்சர் சரின்னு சொல்கிறாரா? ஏற்கனவே வந்து ஆதாரப்பூர்வமாக இந்த இறந்தவன் ஓட்டு போட்டதை நம்ம போயிட்டு தேர்தல் ஆணையத்தை கொடுத்து நீதிமன்றத்தில் வழக்கும் போட்டிருக்கோம். இதை வந்து இப்போ முதலமைச்சர் வந்து நமக்கு என்ன சொல்கிறாரு? ஓகே, இறந்தவன் ஓட்டு போடலாம், இதை ஆதரிக்கிறாரா? அப்போ சரி எஸ்ஐஆர் வேண்டான்னா இப்போ இதை ஆதரிக்கிறாரா? இதே ஆட்கள் இல்லாதது, இங்கேருந்து அவன் திண்டிவனத்தில் இருக்கான், இங்கேருந்து விழுப்புரத்தில் இருக்கான், இங்கேருந்து செங்கல்பட்டில் இருக்கான் அப்படின்ற ஆட்களுக்கு அங்கேயும் ஓட்டு இருக்குது, இங்கேயும் ஓட்டு இருக்குது. அங்கே ஒரு ஓட்டு போகிறான், இங்கே ஒரு ஓட்டு போகிறான். இந்த மாதிரி பிரச்சனைகளை வர்றது தடுக்கிறதுக்காக தான் இது பண்ணுறாங்களே. மக்கள் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த எஸ்ஐஆர் வந்து முழுக்க முழுக்க மக்களுக்கு வேண்டிய ஒன்று.